விமானத்தில் பயணிக்கும் 12 வயதுக்குட்பட்ட சிறார்கள் பெற்றோர் அல்லது பாதுகாவலர் அருகிலேயே இருக்கையை ஒதுக்கப்படுவதை உறுதி செய்யுமாறு விமான நிறுவனங்களுக்கு ஒன்றிய அரசு உத்தரவிட்டுள்ளது. விமான பயணிகளின் போது குழந்தைகளுக்கு தங்கள் அருகே இருக்கை ஒதுக்கப்படாதது பற்றி ஏராளமான புகார்கள் வந்தன. இதையடுத்து விமான போக்குவரத்து இயக்குநரகம் வெளியிட்டுள்ள உத்தரவில் 12 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு கூடுதல் கட்டணம் வசூலிக்காமல் அவர்களின் பெற்றோர் அல்லது பாதுகாவலர் அருகிலேயே இருக்கைகளை ஒதுக்க வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. மேலும் இது தொடர்பான தனி பதிவேடுகளை பராமரிக்க வேண்டும் என்றும் விமான போக்குவரத்து நிறுவனங்களுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. குழந்தைகள் மற்றும் சிறார்களுடன் பெற்றோர் அல்லது பாதுகாவலர் ஆகியோரில் ஒருவர் கட்டாயம் உடன் இருப்பதை உறுதி செய்ய இந்த உத்தரவு வழிவகை செய்துள்ளது. பொதுவாக குடும்பமாக விமானத்தில் பயணிப்பவர்கள் பயணச்சீட்டு முன்பதிவின் போது விருப்பமான இருக்கையை தேர்வு செய்ய கூடுதல் கட்டணம் செலுத்த வேண்டும். இந்த கட்டணத்தை செலுத்த விரும்பாதவர்கள் விமானத்தில் தனித்தனியாக அமர வைக்கப்படுவது வாடிக்கை. இதனால் குழந்தைகள் மற்றும் சிறார்கள் பெற்றோரை விட்டு பிரிக்கப்பட்டு பாதுகாப்பற்ற நிலையில் பயணிக்க வேண்டிய நிலை இருந்தது. இந்த விவகாரம் உலகெங்கிலும் உள்ள பயணிகளை அதிருப்தி அடைய செய்த நிலையில் தற்போது இந்திய விமான போக்குவரத்து இயக்குநரகம் அதற்கு ஒரு தீர்வினை கண்டறிந்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.